Welcome to our channel Yadhum Arivom. இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கக்கூடியது PTSD. பிடிஎஸ்டினா என்ன, பிடிஎஸ்டினால என்னென்ன ப்ராப்ளம் வரும், இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு PTSD அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தோன்னா போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸ்ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் மற்றும் மன ரீதியாக தாக்கும் இந்த PTSD அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வை பார்த்திருந்தாலோ இல்லை அதை எதிர்கொண்டிருந்தாலோ அது மன ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குதுங்க. இதை தான் PTSD அப்படின்னு நாம் சொல்கிறோம். அடுத்ததாக உடல் மற்றும் மன ரீதியான மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறது தான் ட்ரௌமா அப்படின்னு சொல்கிறோங்க. இந்த ட்ரௌமாலேருந்து வெளிவர்றதுக்கு சில வாரங்கள் முதல் சில மாதங்கள் வரை தேவைப்படுது. உதாரணமாக விபத்தில் சிக்கிக்கொண்டு மீண்டு வருவது அல்லது பெரிய விபத்தை நேரில் பார்த்து நெருங்கியவங்களுடைய பிரிவு, இறப்பு, ஃபினான்ஷியல் ரீதியான ஒரு பின்னடைவு, நஷ்டம், கருசிதைவு, இது எல்லாமே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை என்பது நல்லது கெட்டது இந்த ரெண்டோட கலவையாக தாங்க இருக்கும். வாழ்க்கையில் நம்ம நினச்சது மட்டுமே கிடைச்சிருச்சு, நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமாகவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்லது மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டா போதாது, சில மோசமான விஷயங்களையும் எதிர்கொள்றது மிகவும் அவசியமான விஷயங்க. உதாரணமாக சொல்லணும்னா நிழலோட அருமை வெயில தான் தெரியும் அப்படின்றது போல வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா சில கசப்பான அனுபவங்களை பெறணும் அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஆனாலும் கூட ஒரு சில கசப்பான அனுபவங்கள் ரொம்பவே தீவிரமான பாதிப்பை உண்டாக்குது. உதாரணமாக நெருக்கமான உறவினரோட மரணம் அல்லது விபத்து, இதனால ஏற்படுற விளைவு நீண்ட காலத்திற்கு மனதளவில் தாக்கத்தை ஏற்படுதுங்க. குறிப்பிட்ட சம்பவத்தினால பாதிப்பு அடைந்த பின்னர் அந்த சம்பவம் நடந்து முடிந்து நீண்ட நாட்கள் ஆயும் கூட இந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆயிட்டே இருக்குங்க.
ஸோ இந்த PTSD எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சில உறவினர்கள் கொடுமை, வீட்டில் துன்புறுத்தப்படுறது, போர் பாதிப்பு, இயற்கை பேரழிவு, விபத்து, இந்த டெத்து, இந்த மாதிரினால இந்த ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது.
உதாரணமாக சொல்ல போகணுன்னா தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த முடியாத இயலாமை அல்லது இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத வருத்தம், இது எல்லாமே நீண்ட காலம் மாறாமல் இருக்குங்க. இந்த பிடிஎஸ்டியால் ஏற்படுற விளைவு என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதாவது ஒரு சம்பவத்தால் பெருசாக பாதிக்கப்பட்டிருந்தோன்னா அதன் விளைவுகள் எப்போ வேண்டுமானாலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
ஸோ எந்த ஒரு பாதிப்புமே நம்ம நினச்சா மட்டும்தான் அதிலிருந்து வெளிவர முடியுங்க. ஸோ அதனால் நம்மளுடைய மெடிடேஷன்ஸ், அதோடைய கிளியரன்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஆழ் மனதுக்குள்ளேருந்து வரணுங்க. ஸோ இதுதான் பிடிஎஸ்டியுடைய விளைவுகளும் பாதிப்புகளும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நியூ இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எரர் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் and please subscribe the channel.